Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPB சில்க்ஸோட செம சூப்பரான ஜெய்ப்பூர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் வச்ச சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே நீங்கள் செலிப்ரிட்டிஸ் வியர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சூப்பர் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து சீக்வன்சி ஒர்க்கில் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம SPB சில்க்ஸை விசிட் பண்ணலாங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸஸும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலரில் வர்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ஏதாவது பார்ட்டிக்கெலாம் வந்து வியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகழகான சாரீஸு. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நல்லாவே தெரியும். ஸோ இதுலேயே வந்து ரெட் கலர், க்ரீன் கலர்னு நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் ஃப்ளீட் சுற்றி வியர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டு சாரீஸில் நீங்கள் வந்து புது புது ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பட்டுலேயே ஃபேன்சியாக வரக்கூடிய பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன்ஸ் எல்லாமே நம்ம SPB சில்க்ஸில் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேஷனில் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம SPB சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் வெளியூர் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்லேயும் புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வீடியோ கால்லையும் வந்து நீங்கள் சாரீஸ் வந்து காட்ட சொல்லி நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு ரகமான கலெக்ஷன்ஸு. ஸோ நீங்கள் வெளியில் Instagram Trending நிறைய சாரீஸ் வந்து ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நம்ம SPB சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு கலெக்ஷன்ஸை அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நீங்கள் பை பண்ணிட்டு போக முடியும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பரான சாரீஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.